ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, சூரியன் நாள் முழுவதும் ஒளியை தருகிறது. மெழுகுவர்த்திகள் சில மணி நேரங்களுக்கு வெளிச்சத்தை தருகின்றது. தீக்குச்சிகள் சில கணங்களுக்கு ஒளியை தருகின்றது. ஆனால் ஆசீர்வாதங்களோ வாழ்க்கை முழுவதும் பிரகாசிக்க செய்கிறது. இதோ உன் வாழ்க்கையை பிரகாசிக்க செய்ய என் ஆசீர்வாதங்கள் தயாராக இருக்கின்றது. முழுமையாக பெற்றுக்கொண்டு முகம் மலர்ந்தே துவங்கு. உனக்கு எதுவும் கிடைக்கவில்லை, எதுவும் நடக்கவில்லை என்று வருந்துகிறாயல்லவா? என் அனுகிரகத்தால் இந்த பிறவியில் என்னை நீ ஆராதிக்கிறாய், என்னை உணர்கிறாய். அப்படி என்னை உணரும் அவகாசம் உனக்கு கிடைத்ததே ஒரு யோகம்தானே. எதுவுமே உனக்கு கிடைக்காவிட்டாலும் ஒரு குருவை வணங்கும் அனுகிரகம் உனக்கு கிடைத்துவிட்டால் நீ வேண்டும் எல்லாமும் உனக்கு கிடைத்துவிடும். அந்த குருவின் அருளால் எல்லாமும் கிடைக்க பெறுவாய். நீ என் பூரண அனுகிரகம் பெற்றவன். எனவே இனி உன் வாழ்வில் எதுவும் இல்லை என்ற பேச்சுக்கே இடமில்லை. இந்த வாழ்க்கை பயணத்தில் பலவிதமான மனிதர்களிடமிருந்து சில விமர்சனங்கள், குறைகள், எதிர்மறையான வார்த்தைகளை எதிர்கொள்ளும் போது கலங்காதே. அவர்களிடம் உன்னை பற்றி நிரூபிக்க முயற்சி செய்யாதே. உன்னை புரிந்து கொள்ளும் காலம் வரும். அதுவரை எல்லாவற்றையும் என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. உன்னை அறிந்த நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை மறவாதே. நீ எனையன்றி வேறு யாருக்கும் உன்னை நீ நிரூபிக்க தேவையில்லை. உன்னோடு உடனிருந்து உனக்கு நன்மைகள் செய்வதற்காகவே அவதரித்து வந்தவன். இன்னல்கள் வந்தால் எதையும் பொருட்படுத்தாமல் உன் இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. நீ போகும் பாதையில் மிக மோசமான மிருகங்கள் வரலாம், மோசமான மனிதர்கள் வரலாம். எதற்காகவும் அஞ்சாதே. தைரியமாக உன் இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. நான் அவர்களை தூக்கி வீசி பந்தாடுவேன். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதை நீ அவர்களுக்கு காட்டும் தருணம் வந்துவிட்டது. இப்போது நடக்கும் எந்த நிகழ்வுகளை பார்த்தும் அச்சப்பட தேவையில்லை. காலம் போடும் கணக்கை இறைவனை தவிர யாராலும் மாற்ற முடியாது.
அதனால் நல்லதை நினைத்து நல்லதை செய்து கொண்டு வா. நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதுதான் நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.